அங்கேயே இருக்க வேண்டியதானா? ம்.
வந்தாச்சு, இறக்கி விட்டோன்னே வந்தாச்சு. ஆ ஆ
ஆமா, வெகு வந்துருவாங்க. சமையல் கட்டுலயே தான் இவனுக்கு வேலை. ஆ, நீ சோச்சி ஆக்குறியாடி?
ஆமாம். என்ன போது சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு அவரைக்காய் பொரியல், சாப்பாடு, ரசம்.
ஓகே, அதுதான் வர்றேன்.
ஏ கவுத்துறாத, கழுவி வச்சிருக்கியம்மா. எதை எடுத்தாலும் அப்படியே தலைக்கெல்லாம் கவுத்துற வேண்டியது.
விச்சுக்குட்டி ஆணி தங்கா தம்பி கொண்டாந்து அவரைக்காய் தானா?
ஆமாங்க.
Right right.
ம்.
இது உடம்பு பரவாயில்லையா இப்போ உனக்கு?
ஆ பரவாயில்லைங்க. ஆ
காயத்ரிக்கு வேறு நைட்டில் உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல.
இப்போ தான் ஓரளவுக்கு இருக்கிறா. ஆமாம், வேறு வேறு எந்திரிச்சு நிற்கணுமாம்மா.
கம்முன்னு உட்காரவெல்லாம் மாட்டா, ஏதாவது கொடுத்தா.
நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி தம்பி அப்படியே அவன் போக்கு விடுங்க விளையாட்டு, அப்போ தான் அவனுக்கு என்ன ஏதுன்னு தெரியும் அப்படிங்கிறாங்க.
ம் ம் விட்டுருவோம்.
ம்
இந்தா.
பார்த்தா நீ நடுவால் உட்கார்றது வீடியோ பார்த்தா ஏதோ பாத்திர கடைக்கு நடுவால் உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ இங்கிட்ட ரெண்டு கூட பின்னாடி ஸ்டாண்டு, அதனால வந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் ரசம்.
ஆமாங்க.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ம் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஒரு சின்ன அப்டேட்டு.
ம் good morning friends, bye friends.
எல்லாத்துக்கும் good morning. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.